டூ வீலர் யாரும் ஏறி போகாதீங்க. அண்ணே தோசை ஏறி போய்க்கங்கண்ணே.
கடுமையான முதலாவதாக மேலூர் அழகன் கவுண்டி
அண்ணே டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுங்கி போகலாம், ஒதுங்கி கொடுங்க. டூ வீலர்ல கொஞ்சம் ஒதுங்கி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி போங்க.
13 வண்டியிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக madurai மாவட்டம் மேலூர்.
அப்படி பின்னாடி இருக்காங்க, பக்கத்துல வாங்க.
பாப்பா ஓரம் நில்லுங்க, ஓரம் வெயிட் பண்ணுங்க. டூலர் யாரும் வராதீங்க.
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. கொட்டாலுடன் வரந்து மட்டும் அடிங்க.
இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா.
ம் ஆ.
இரண்டாவதாக மேலூர் அழகன் கௌசிகா கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பூக்கொள்ளூர் ரித்தீஸ்வரா. 13 வண்டிகள், 13 வண்டிகள், 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக madurai மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டமா madurai மாவட்டமா? இன்பா அன்பா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன் போட்டி வருகின்ற சாரதி இன்பு. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா. நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவதாக நரசிங்க ஊர்காவலன் பலம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த் போட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி கணபதி. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக காரைக்குடி MCT Siva Anjavayal S சாமி தேவர். கடுமையான போராட்டம். 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டமா madurai மாவட்டமா? 3 வண்டியா வரிசையே கட்டல, விட்டதிலிருந்து வரிசையா என்ன பண்ணாங்க. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மறைக்குட்டை ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக madurai மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா. மூன்றாவதாக அதே மாட்டின் உரிமையாளர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக். 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. கொடிப்பரிசு 3000 பெறுவதற்கு இன்பா மூக்கப்பனா அன்பா? கடுமையான போராட்டம். 13 வண்டியில 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டம் madurai மாவட்டமா? மூக்கப்பனா அன்பா? கடுமையான போராட்டம். முதலாவதாக madurai மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக், அழகன் கௌசிக், அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Soundara நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த இன்பு. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக் PS Murugan Soundara நினைவாக வடராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு கூடலூர்.
ஓடி ஓடிக்க ஓடிக்க
கடுமையான ஓட்டாளர்கள் விரசு மட்டும் ஓட்டுங்க, மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிங்க. கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டமா madurai மாவட்டமா? madurai மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக madurai மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக், தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Soundara நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த மூக்கப்பன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டமா madurai மாவட்டமா? இரண்டாவதாக madurai மாவட்டம் அழகன் கௌசிக், தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Soundara நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரெட்டீஸ்வரன் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
ஓடி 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 ஓடிங்க.
3 வண்டி 3 வரிசை. 13 வண்டியில 3 வண்டி 3 வரிசை வருது. முதலாவதாக madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Soundara நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு. இரண்டாவது அதே மாட்டின் உரிமையாளர் PS Murugan Soundara நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவதாக நரசிங்கம் ஊர்காவலன் அம்பலம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த் ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி. 13 வண்டியில் 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு. இரண்டாவது அதே மாநில உரிமையாளர் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா இரண்டாவதாக. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூங்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரெட்டீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த இன்பு. கடுமையான போராட்டம். நான்காவதாக நரசிங்கம் ஊர்காவலன் நம்பலம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த் ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த கணபதி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போறேன், டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன்னு போயிடாங்க. 25 வண்டியில முதல் 13 வண்டி வந்துட்டு அடுத்து 12 வண்டி வேற காத்துக்கிட்டு இருக்கு. கடுமையான போராட்டம். 13 வண்டியில 3 வண்டிகள். madurai மாவட்டமா தஞ்சை மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். அன்பா மூக்கப்பனா இன்பா.
13 அடியிலே தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி madurai மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு. இரண்டாவதாக அதே மாட்டின் உரிமையாளர் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து கூடலூர் அன்பு மூக்கப்பன். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். கடுமையான போராட்டம். நான்காவது நரசிங்கம் ஊர்காவலர் நம்மள நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த். ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த கணபதி. 13 வண்டியில 3 வண்டியும் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போறேன், டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன் போயிடாதீங்க. 25 வண்டியில முதல் சுற்று 13 வண்டி இருக்கு. இன்னொரு 12 வண்டி வர காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பிடி. கூட பிடிக்காத, தண்ணி ஊத்தாத. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு, யாரு கூட உதவி விடக்கூடாது. முதல் கொடி மேலூர் அழகன் கௌசி கூடலூர் சகுந்தலான வனராஜா. இரண்டாவதாக வனராஜா. மூன்றாவதாக ரெண்டுமே ஒண்ணு ரெண்டு ஆகும். அடுத்த செட்டு பந்தயம் இருக்கு. யாரு போயிடாங்க, டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன், வீட்டுக்கு போறேன் போறாங்க. ஒரு சுற்று பந்தயம் இருக்கிறது. மூன்றாவதாக பூக்கொள்ளை தஞ்சை மாவட்ட பூக்கொள்ளை ரிதீஸ்வரன். யாரு பிடிக்காத, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் பிடி. அப்படியே போய்க்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டார் மேலூர் அழகன். அழகன் பட்டின மேலூர் அழகன் கௌசிக் தேனி மாவட்டம்.
ஒரு மாடு இழுக்குது.
எவ்வளோ மாடு கீழே விழுந்துரும்.
ஆ.
ஆ போயிருங்க போயிருங்க. இந்தா அதை பிடிச்சிக்கிட்டேன், அதை பிடிக்கிறத கரெக்டாக. வராரு வராரு வராரு, வந்துட்டார் வந்துட்டார்லா வந்துட்டார்லா சொல்லிட்டு வந்துட்டார்லா. ம் ம் போயிருங்க.
கொடியெடுத்து முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா PS Murugan இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு கூடலூர் மூக்கப்பான். இரண்டாவதாக அதே ஓடருடைய மாடுகள் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர்ல இருந்து ஏறி வந்திருக்காங்க பூக்கொல்லை ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த இன்பு.
ஆ, மெதுவாக போட்டாங்க.
மூன்று வண்டி தனியா நாங்க பார்த்த வரைக்கும். நான்காவதாக நரசிங்கம் ஊர்காவலத்தினை வளைவுப்பா மூக்கப்பா இன்பு அன்பு வளைவு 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 பத்தரா மாடு பத்தரா மாடு பத்தரா கயிறு பத்தரா வண்டி வழுக்கல் ரோடு வேற வழுக்கல் ரோடு வேற பத்தரா கயிறு பத்தரா போடுமா போயிட்டார் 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 போயிட்டார். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் PS Murugan இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பா. இரண்டாவதாக அதே ஓட்டருடைய மாடுகள் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து PS Murugan இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இன்ப கவுடர் இன்ப மூக்கப்பட அத்தா கடுமையான போராட்டம். மாமா கீழே வா, மாமா மாமா வெளியே வா.
ஓடி ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் வழுக்கல் வழுக்கல் ரோடு டிப்பட்டு கயிறு பத்திரம் மூக்கப்பட அன்பு இன்பு கயிறு பத்திரம் கயிறு பத்திரம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா PS Murugan Melur Azhagan Kaushik Madurai மாவட்டம்.
ஆ, மெதுவாக போட்டுங்க. மெதுவாக போட்டு.
இரண்டாவதாக அதே ஓடுடைய மாடுகள் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை ரிதீஸ்வரன் ஓட்டி வருகிறார் 18ஆம் குடி இன்பம். நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நரசிங்கப்பூர் காவலார் ரஜினிகாந்த் ஜெயகா. நான்காவதாக கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் இன்பு அன்பு மூக்கப்ப கயிறு பத்திரம்.
மீண்டும் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan. இரண்டாவதாக அதே ஓனருடைய மாடுகள் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து. ஓட்டாளிலே வேற, இதுல முக்கப்பே அதுல அன்பு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூங்கொல்லை ரிதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி. மாடு வேற ஓனர் வேற இல்ல, ஓனர் ஒண்ணு ஓட்டாளி வேற. 1 2 ஒரே ஓனருடைய மாடுகள், ஒரே ஓனருடைய மாடுகள். கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் PS Murugan இணைந்து 1 2. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூங்கொல்லை ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பம். மறிக்காம அரசு மன்ற மறிக்கல் ஆள்லாம் இறங்கணும்.
அண்ணே அதான் அதோட எடுத்துட்டு
மறிக்கல் மறிக்கல் வழுக்கல் ரோடு, கயிறு வந்துடும், கயிறு வந்துடும். வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே ஓனருடைய மாடுகள். மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து 1 2. முதல் மாடு ஓட்டுறவர் மூக்கப்பட்டு, இரண்டாவது மாடு ஓட்டுறவர் வழுக்கல் வழுக்கல் ரோடு பட்டி வழுக்கல் ரோடு. 1 2 ஒரே ஓனருடைய மாடுகள். கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து மேலூர் அழகன் கௌசிக், மேலூர் அழகன் கௌசிக்.
என்ட்ரன்ஸ் போய்க்கலாம் போங்க. ம்
தஞ்சை மாவட்ட பூக்கொள்ளை ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன்.
போங்கண்ணே போங்கண்ணே.
1 2 ஒரே ஓனருடைய மாடுகள்.
போட்டு போட்டு
1 2 ஒரே ஓனருடைய மாடுகள். மேலூர் அழகன் கௌசி கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா வனராஜா. மொத மாடு ஓட்டுறாரு. போடுவோம், மைக்கொடி போட்டோம், மைக்கொடி போட்டோம், மைக்கொடி போட்டோம்.
போட்டு போட்டு.
1 2 ஒரே ஓனருடைய மாடுகள். கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசி.
வண்டியை
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan Melur Azhagan Kaushik இரண்டாவதாக.
அமுக்குறா மாட்டை அமுக்குறா.
1 2 ஒரே ஓனருடைய மாடுகள்.
ஆனா நரசிங்கம் ஊர்காவலர் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த் எழுதிக்க. சரி.